காதலியை நண்பர் என ஏமாற்றி கலட்டி விடுகிறார்கள். வேதனையை கொட்டி தீர்த்த திரிஷா. யார் திரிஷாவை ஏமாற்றியது தெரியுமா? தமிழ் சினிமாவில் உச்ச நடிகையாக வலம் வந்தவர் திரிஷா. தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு சினிமாவிலும் நல்ல மார்க்கெட் த்ரிஷாவுக்கு இருந்தது. தமிழ் சினிமாவில் டாப் நடிகையாக வலம் வந்த திரிஷா சில காலம் மார்க்கெட் இல்லாமல் வீட்டிலேயே முடங்கினார். பின்பு மீண்டும் குந்தவையாக சினிமாவில் ரீஎன்ட்ரி கொடுத்து விஜய் சிபாரிசில் லியோ படத்தில் வாய்ப்பை பெற்று தற்பொழுது மீண்டும் பிஸி நடிகையாக உள்ளார். இந்த நிலையில் சமீப காலமாக த்ரிஷா விஜய் குறித்து கிசுகிசு மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் த்ரிஷா சினிமா உச்சத்தில் இருந்த போதே கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்து தொழிலதிபர் வருண் மணியனை திருமணம் செய்ய விருப்பம் தெரிவித்து அதற்கான திருமண நிச்சயதார்த்தமும் நடந்து முடிந்தது. இதில் இருவரும் மோதிரம் மாற்றிக்கொண்டனர். வருண் மணியனை திருமணம் செய்ய முடிவு எடுப்பதற்கு முன்பு வரை தெலுங்கு நடிகர் ராணாவை காதலித்து வந்தார் த்ரிஷா. இருவரும் ஒன்றாக பொது இடங்களுக்கு ஜோடியாக சென்று வந்த நிகழ்வுகள் அரங்கேறியது. விரைவில் நடிகர் ராணாவை த்ரிஷா திருமணம் செய்வார் என பேசப்பட்டு வந்த நிலையில் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்தனர். இதன்பின் காதல் தோல்விக்கு பின் சிறிது காலம் தனியாக இருந்த த்ரிஷா இதன்பின் சினிமாவுக்கு முழுக்கு போட்டுவிட்டு தொழிலதிபர் வருண் மணியனை காதலித்து திருமணம் செய்ய முடிவு செய்தார் த்ரிஷா. இருவருக்கும் திருமணம் நிச்சயம் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் நடைபெற்றது. த்ரிஷாவுக்கும் வருண் மணியனுக்கும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இறுதிக்குள் திருமணம் நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் கருத்து வேறுபாடு காரணமாக இவர்களின் திருமணம் ரத்து செய்யப்பட்டது. இதன் பின்பு மீண்டும் நடிகை த்ரிஷா தெலுங்கு நடிகர் ராணாவை இருவரும் நெருங்கி பழக தொடங்கினார்கள். வெளிநாடு நிகழ்ச்சிகளுக்கு இருவரும் ஒன்றாக சென்று ஜோடியாக சுற்றி வருவதாக பேசப்பட்டு வந்த நிலையில் மீண்டும் ராணா த்ரிஷா இருவரும் காதலிப்பதாக கிசுகிசு செய்திகள் வெளியானது. ஆனால் மீண்டும் த்ரிஷா ராணா இருவரும் பிரிந்து விட்டதாக தகவல் வெளியானது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடிகர் ராணா மஹீகா பஜாஜ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் திருமணத்திற்கு பலரும் வாழ்த்து தெரிவிக்க நடிகை த்ரிஷா தனது சமூக வலைதளத்தில் முன்னாள் காதலியை நெருங்கிய நண்பர்களாக வைத்திருப்பவர்கள் நார்சிஸ்டிக் சைக்கோபாத்ஸ் என த்ரிஷா பதிவிட்டு தனது கோபத்தை அப்போதே வெளிப்படுத்தியிருந்தார். மேலும் த்ரிஷா ராணா இருவரும் காதல் பிரேக்கப் ஆன காலகட்டத்தில் ராணாவிடம் த்ரிஷா பற்றி ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் கேட்டபோது அதற்கு பதிலளித்த ராணா, பத்து வருடத்திற்கு மேலாக அவர் எனக்கு நல்ல தோழியாக இருந்தார். எனது நீண்ட நாள் தோழி அவர். குறைந்த காலம் இருவரும் காதலித்தோம். பின்னர் இது சரியாக இருக்காது என்று நினைத்ததால் அதை முடித்து கொண்டேன் என தெரிவித்தார். இதையடுத்து ராணா த்ரிஷா இருவரும் காதலித்தது உண்மை என்பது நிரூபணமானது.
உங்கள் Dinaseval.